அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுந்தரவேல், JKS computer centre நிறுவனர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முதல் பட்டதாரி சான்றிதழ், அதாவது ஃபஸ்ட் கிராஜுவேட் சான் சர்டிஃபிகேட். அப்படின்னா என்னென்னா, இப்போ உங்கள் குடும்பத்திலேயே முதல் முதல் இவங்க தான் பட்டப்படிப்பு படிக்க போகிறாங்க. இது வரைக்கும் அவங்க அண்ணன் தம்பி அப்பா அம்மா எல்லாரும் வந்து டிப்ளமோ, டென்த்து, டுவெல்த்து, எயித்து இது வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. இப்போ முத முதலாக இந்த பையன்தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிகிரி, அதாவது B E, engineering, arts, B A, B S C இது போன்று பட்டப்படிப்பு படிக்க போகிறாங்க அப்படின்னா, அவங்க டுவெல்த்து முடித்த உடனே டிசி வாங்கின உடனே இ சேவை மையங்களில் போயிட்டு நீங்கள் முதல் பட்டதாரி சான்றிதழ் விண்ணப்பித்து கொள்ளலாம். அது எப்படி விண்ணப்பிக்கிறதுனா, என்னென்ன ஆவணம் அதுக்கு தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டில் ரெண்டு பையன் அப்பா அம்மா இருக்காங்க வச்சுக்கோங்களேன். அந்த ரெண்டு பையனுக்கும் ஒருத்தர் டுவெல்த்து முடிச்சிட்டார், அவருக்கு தான் இப்போ முதல் பட்டதாரி அப்ளை பண்ண போகிறீங்க. அதுக்கு இல்லாமல் இன்னொருத்தர் எயித்தோ ஃபிஃப்த்தோ படிச்சுட்டு இருக்கார் அப்படின்னா அவருக்கு வந்து ஸ்கூலில் போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கணும். அப்பா அம்மா ஃபிஃப்த்து எயித்து படிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு டிசி வாங்கி எடுத்துக்கணும், அவங்களோட டிசி. இல்லை அப்பா அம்மா சுத்தமாக படிக்கல அப்படின்னா அவங்க சுய உறுதிமொழி சான்றிதழ், செல்ஃப் டிக்ளரேஷன், நான் படிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஃபார்மேட் இருக்குது, அதில் கையெழுத்து போட்டு எடுத்துக்கணும். ஓகேங்களா? இது இல்லாமல் அவங்க தாத்தா பாட்டி, அதாவது அப்பாவோட அப்பா அம்மா, அதே மாதிரி அம்மாவோட அப்பா அம்மா, இவங்களோட என்ன படிச்சிருக்காங்க, அவங்க வந்து உயிரோடு இருக்காங்களா, அவங்க வயசு, இந்த டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கணும். இது இல்லாமல் photo, ration card, Aadhaar card, அப்புறம் இந்த நான் சொன்ன மாதிரி அந்த ஃபேமிலியில் இருக்கவங்களோட டிசி, அப்புறம் வந்து டிசி இல்லாத பட்சத்தில் அவங்களுக்கு செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மு, அது இல்லாமல் இன்னொரு செல்ஃப் டிக்ளரேஷன் ஒரே ஃபார்ம் ஃபார்மில் எழுதி அவங்க அப்பாவும் யாருக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அந்த பொண்ணோ பையனோ கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணிடணும். இந்த ஃபார்மெட்லாம் கொடுத்தீங்கன்னா இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணி தந்துடுவாங்க. ஓகேங்களா? இல்லை நீங்களே கூட ஆன்லைனில் அப்ளை பண்ண தெரிஞ்சால் இந்த டாக்குமெண்ட்லாம் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு அது விஏஓ, ஆர்ஐ, தாசில்தார் ஆஃபீஸில் அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் எங்கே போய் இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணீங்களோ அங்கே போயிட்டு அப்ளை பண்ணி இதை ஒப்புகை சீட்டை கொடுத்தீங்கன்னா அவங்க நம்பரை போட்டு டவுன்லோட் பண்ணி எடுத்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு முதல் பட்டதாரின்ற சான்றிதழ் கிடச்சிரும். ஓகேங்களா? இது மூலயமா என்னென்ன பெனிஃபிட் அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த முதல் பட்டதாரி சான்றிதழ் எடுத்துட்டிங்கன்னா இதுக்கப்புறம் அடுத்த உங்கள் குடும்பத்தில் யாராவது வராங்க அப்படின்னா, அடுத்த பையன் இருக்கார், அடுத்த பொண்ணு இருக்கார், அவங்களுக்கும் இதை அப்ளை பண்ணலான்னா கண்டிப்பாக முடியாது. இவங்களுக்கு எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான். ஓகேங்களா? இல்லை இவங்களுக்கு எடுக்காமல் இருக்கேன் நான் அடுத்த பையனுக்கு எடுத்துக்கிறேன்றதும் சான்ஸ் இல்லை. ஓகேங்களா? ஓ இப்போ ஒரு முத பையன் படிக்கிறாப்புலன்னா அவருக்கு தான் எடுத்துக்கலாம். ஏன்னா இவருக்கு எடுக்காம விட்டுறீங்க, ஒரு டிகிரி முடிச்சிட்டாருன்னா அடுத்த பையனுக்கு அவங்க தரமாட்டாங்க. ஏன்னா உங்கள் குடும்பத்தில் முதல் பட்டதாரி முன்னாடி படிச்சார்ல அவர் ஆகிடுவார். ஓகேங்களா? இதை எடுத்துட்டிங்கன்னா இவர் பிஏ பிஇ படிக்க போகிறாரு, பிஎஸ்சி படிக்க போகிறாரு, எந்த கோர்ஸாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த கோர்ஸ் படித்தாலுமே அந்த கோர்ஸுக்கு ஐம்பது சதவீதம் கல்வி உதவித்தொகை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து பிஇ படிக்க போகிறீங்க, இந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேட் இல்லாதவர் வந்து ஒரு ஒரு லட்சம் ஃபீஸ் கட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஃபீஸ் கட்டினா போதும், அந்த காலேஜில் நீங்கள் அந்த கோர்ஸ் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து அந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட்டோட பெனிஃபிட். ஓகேங்களா? இது இன்ஜினியரிங்கில் மட்டும் இல்லை, ஆர்ட்ஸு, பிஎஸ்சி அக்ரி இல்லை எது படிக்க போனீங்கனாலும் தமிழ்நாட்டில் நீங்கள் எது படித்தாலுமே இந்த முதல் பட்டதாரி சான்றிதழ் நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஐம்பது சதவீத கல்வி உதவித்தொகையோடு படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்டு, தகவல், மேலும் ஏதாவது தகவல் வேணும், இல்லை முதல் பட்டதாரி சான்றிதழ் வந்து நான் வந்து டிப்ளமோ படிச்சிட்டேன், டிப்ளமோ டிப்ளமோ படிச்சிட்டேன் நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் ரெண்டு பேர் இருக்காங்க, உங்கள் அண்ணன் வந்து டிப்ளமோ படித்து முடிச்சிட்டாரு. ஓகேங்களா? அவருக்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னா எப்படின்னா நீங்கள் அவருக்கும் அப்ளை, அப்படி இருக்கவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். கிராஜுவேட் இருக்கக்கூடாது, டிப்ளமோ படித்தா பிரச்சனை இல்லை. அவங்க வந்து பட்டதாரியாக இருக்கக்கூடாது. பிஎஸ்சியோ பிஏஓ பேச்சுலர் டிகிரி டிகிரின்னு சொல்லுவாங்களா, அந்த டிகிரி எதுவும் முடிச்சிருக்கக்கூடாது. டிப்ளமோ படிச்சிருக்கலாம், ஐடி படிச்சிருக்கலாம், டென்த்து படிச்சிருக்கலாம், டுவெல்த்து படிச்சிருக்கலாம். இந்த மாதிரி எது படிச்சிருந்தாலும் அவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் வந்து அவங்க டிகிரி முடிச்சிருக்கக்கூடாது, டிகிரி படிச்சுட்டு இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அப்பா அம்மாவும் டிப்ளமோ டிகிரி படிச்சிருக்கக்கூடாது. அப்பா அம்மா டிப்ளமோ படிச்சிருந்தா பிரச்சனை இல்லை, அதோட டிசி வச்சுக்கலாம். ஓகேங்களா? வேறு ஏதாவது டவுட்டு, இதை பற்றி வேறு ஏதாவது டவுட் உங்களுக்கு இருந்ததுன்னா டேரெக்டாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். கமெண்ட் மூலயமா உங்களுக்கு எல்லா கிளியரான எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்குறோம். இதுபோல் மேலும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களது Village Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.